புதுச்சேரிக்கு புதுசா? வேற எங்கேயும் போக வேண்டாம், வைட் டவுன்ல இந்த இடங்களை பாருங்க. புதுச்சேரிக்கு புதிதாக செல்பவர்கள் அல்லது புதுவையில் எங்கெல்லாம் பார்க்கலாம் என்று குழப்பமாக இருந்தால் மஞ்சள் மற்றும் சாம்பல் நிற கட்டிடங்கள், அழகான அகலமான சாலைகள், பிரெஞ்சு சாயல் கொண்ட நிறைந்த புதுச்சேரியின் பிரதான இடமான வைட் டவுனிலேயே நிறைய இடங்கள் உள்ளன. குடும்பம், குழந்தைகளுடன் புதுச்சேரி வருபவர்கள் புதுவையின் மையத்தில் வைட் டவுனில் உள்ள அருங்காட்சியகத்தை பார்வையிடலாம். புதுவை என்று அழைக்கப்படும் புதுச்சேரியின் அடையாளங்களில் ஒன்றுதான் வைட் டவுனில் இருக்கும் இந்த அழகிய ராக் பீச். புதுவையில் அடர்ந்த மரங்களுக்கு இடையே பரபரப்பான நகரில் அமைதியின் சின்னமாக அமைந்துள்ளது அரவிந்தர் ஆசிரமம். ஆசிரமத்தின் பின்புறத்தில் பீச் உள்ளது. புதுச்சேரியில் வைட் டவுன் பல இடங்களில் பிரெஞ்சு சாயல் கொண்ட உணவகங்கள் உள்ளன. இந்த வீதிகளுக்கும் பிரெஞ்சு பெயர்கள் உள்ளன. புதுச்சேரி நகரின் மையப்பகுதியில் இயற்கை அழகை சுமந்து பல ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது இந்த பூங்கா. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை நேரம் செலவிட ஏற்ற இடமாகும். அரவிந்தர் ஆசிரமத்துக்கு அருகில் புதுவையில் வைட் டவுனின் இன்னொரு பூங்காவான பாரதியார் பூங்கா அமைந்துள்ளது.